Hi students, 12th physics lesson 2ல உங்கள் புக் பேக்கில் 10வது கொஸ்டினாக இருக்கும் மிக முக்கியமான ஒரு கேள்வி. சரிங்களா? இந்த கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி இதே மாதிரி இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். முதல் மூன்று பாடத்தில் உண்டான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் 12th physics lesson 1, lesson 2, lesson 3 இருக்குது, அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். சரிங்களா? ஸோ நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக புரிய வச்சிருவேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு எல் நீளம் இருக்கக்கூடிய ஒரு கடத்தும் தண்டு. சரிங்களா? அதாவது இங்கே ஒரு தண்டு இருக்கு, இந்த தண்டோட நீளம் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா எல் நீளம். இந்த தண்டு எந்த புறமா நகரும் அப்படின்னா இடது புறமா என்ன செய்யும் அப்படின்னா நகரக்கூடிய வகையில தண்டை வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த தண்டினுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா ஏபி அப்படின்னு வச்சிருக்கோம். ஒரு குறிப்பிட்ட திசை வேகத்துல இந்த தண்டு என்னது அப்படின்னா நகருது. அந்த நகரக்கூடிய திசை வேகத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா வின்னு வச்சிருக்கோம். ஸோ அது நகருது. அந்த நகரக்கூடிய பாயிண்ட் நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா டிசின்னு வச்சிருக்கோம். சரிங்களா? அப்போ நகர்ந்த மொத்த தொலைவு எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா we into D. ஒரு குறிப்பிட்ட காலத்துல தான் நகர்ந்துருக்கும். அதான் என்னது அப்படின்னா we into DD. இது நமக்கு தரவா தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? இப்போ அந்த பரப்பு என்ன செய்யணும் அப்படின்னா குறையுது, அப்படிதானே? ஏபிங்கிற இந்த இடத்துல இருக்கு, இங்க இருந்து பரப்பு இங்க குறையுது. அப்ப பரப்பு குறையும் போது அதனோட காந்த பாயத்துல என்ன செய்யும் அப்படின்னா மாற்றம் ஏற்படும். காந்த பாயத்தினுடைய ஜென்ரல் ஃபார்முலா என்னது அப்படின்னா phi B equal to BA. சரிங்களா? ஸோ எதுல மாற்றம் ஏற்படுது? காந்த பரப்பு குறையுது. ஸோ பரப்பு டிக்ரீஸ் ஆகுது. இப்போ காந்த பாயத்துல என்ன ஏற்படுது? ஒரு மாற்றம் ஏற்படுது. அதை குறிக்கிறதுக்காக இந்த ஏவை நான் என்ன ஏன்னு போட்டிருக்கேன் அப்படின்னா டிஏவும், இந்த பை பிஏ என்ன பின்னு போட்டிருக்கோம் அப்படின்னா டிபி அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ இந்த டிஏ அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னா பரப்பளவு குறிக்கி. பரப்பு அப்படிங்கிறது என்ன போடுவோம் அப்படின்னா நம்ம நீளம் இன்ட்டு தொலைவுன்னு போடுவோமா? சரியா? அகலம், அகலத்தை நம்ம என்ன வச்சிருக்கோம்? தொலைவுன்னு வச்சுக்கலாம். ஸோ நீளத்தை நம்ம எல்லுன்னு வச்சிருக்கோம். அது எவ்வளவு தொலைவு கடந்திருக்கு அப்படின்னா டிஎக்ஸ் தொலைவு என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா கடந்திருக்கு. ஸோ இந்த டிஏக்கு பதிலாக என்ன போட போறோம் அப்படின்னா எல் இன்ட்டு டிஎக்ஸ். ஏங்கிறது என்னது? பரப்பு. பரப்பு ஃபார்முலா நீளம் இன்ட்டு தொலைவு. ஸோ நீளத்தை எல்லுன்னு வச்சிருக்கோம், கடந்த தொலைவை நம்ம என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா டிஎக்ஸ்னு வச்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா நமக்கு டிஎக்ஸ்ங்கிறது என்னது? தொலைவு தானே. தொலைவு ஃபார்முலா தெரியுங்களா? ஃபார்முலா என்னது? திசைவேகம் இன்ட்டு காலம். திசைவேகத்தை எதால குறிப்போம் அப்படின்னா எந்த லெட்டரால குறிப்போம் அப்படின்னா வி அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம். காலத்தை நம்ம டிடி அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம். ஸோ திசைவேகத்தை வி, காலத்தை டிடி. ஸோ தொலைவு என்ன வச்சிருக்கோம்? டிஎக்ஸ்னு வச்சிருக்கோமா? ஸோ இந்த டிஎக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்? We into டிடின்னு போடலாமா? ஸோ அதை தான் இந்த டிஎக்ஸுக்கு பதிலாக we into டிடின்னு போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இதை அடுத்த ஸ்டெப்ல என்ன செய்ய போறோம் அப்படின்னா இங்க இந்த டிடியை மட்டும் பெருக்கலா இருக்கிறது ஈக்குவல் டு இந்த பக்கம் வரும்போது எதா மாறும் அப்படின்னா வகுத்தலா என்ன செய்யும் அப்படின்னா மாறுது. ஸோ அதான் என்ன செஞ்சிருக்கேன், இதை இங்கே பையில எழுதியிருக்கேன்.
இப்போ எதுல மாற்றம் ஏற்படுது? பரப்பு குறையுது. பரப்பு குறையிறதுனால ஒரு காந்தப்பாயத்துல மாற்றம் ஏற்படுது. இந்த காந்தப்பாயத்துல மாற்றம் ஏற்படுறதுனால இந்த சட்டகத்துல ஒரு மின் இயக்கு விசை, அதாவது EMF நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா ப்ரொடியூஸ் ஆகும். அதை நம்ம எந்த லெட்டரால குறிப்போம் அப்படின்னா இ அப்படிங்கிற லெட்டரால குறிப்போம். ஸோ அதைத்தான் இங்கே எழுதியிருக்கோம். EMF E equal to d phi B by dt. சரிங்களா? ஸோ எதனால தான் இந்த EMF produce ஆகுது? காந்தப்பாயத்துல மாற்றம் ஏற்படுறதுனால தான் என்ன ப்ரொடியூஸ் ஆகுது? ஒரு EMF என்ன அப்படின்னா ப்ரொடியூஸ் ஆகுது. அதைத்தான் இந்த ஈக்குவேஷனாக எழுதியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த டி பை டிடிக்கு பதிலாக என்ன போட்டிருக்கலாம் அப்படின்னா இ அப்படிங்கிறத இங்கே நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா எழுதிக்கலாம். அதை தான் இந்த ஈக்குவேஷன் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா எழுதியிருக்கேன். இப்போ என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா இதனால மின் இயக்கு விசை இயக்கு மின் இயக்கு விசையா என்னது அப்படின்னா அந்த இடத்துல உருவாகுது. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் டயக்ராம் எழுதுங்க, இந்த டயக்ராமுடைய விளக்கம் எழுதுங்க, தென் இந்த டெரிவேஷன் எழுதுங்க. ஈஸியாக ஃபுல் மார்க் என்ன செய்யலாம் அப்படின்னா ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நான்காவது பாடத்தில் எந்த கொஸ்டின் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அந்த கொஸ்டின் நம்பரோட என்ன செய்யுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் வீடியோ உங்களுக்கு என்ன செய்யறேன் அப்படின்னா அப்லோட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.